என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய யோகா வணக்கம். எனது தாய், தந்தை, ஆசிரியர்கள், இயற்கை சித்தர்களை வணங்கி என்னுடைய சிற்றுரையை தொடங்குகிறேன். ஏன்னா பேருக்கும் பயந்து போறீங்க. ஏன்னா நிறைய இடத்துல நம்ம வாய்ப்பு வாங்கி கொடுத்தோம் சரி, அதை பேச விட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்காவது பரவாயில்ல, நம்ம பெரியவர்கள் வந்து சான்றோர்கள். இந்த உண்மையிலே நான் மகிழ்ச்சியான தினம் இன்னைக்கு. உங்களுக்கு சேர்த்து ரொம்ப மகிழ்ச்சியான தினம். எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று என்னுடைய ஆரோக்கிய நண்பர் இளங்கோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு எண்ணெய் இருக்குது, எல்லாருக்கும் நோட்டு புத்தகம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்ப எல்லாருமே வருகை தந்து இதை பாராட்டும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அருமையான தினம் எப்பவுமே கிடைக்காது. ஆனா இனிமே கிடைச்சிட்டே இருக்கு. அந்த மாதிரி எல்லாருமே வருவாங்க, உங்களை ஆதரிப்பாங்க. நீங்க நல்லா பெரிய ஆளாகி இங்க வந்து நீங்க உட்காரணும், நீங்க மற்றவங்களை பெரிய ஆளாகணும். அப்பதான் இவங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் இல்லையா? வாங்கின கைகள் கொடுக்கணும். நீங்க இப்ப வாங்கிங்கல்ல நோட்டு, புத்தகம், பென்சில், பேனா எல்லாம் நீங்க கொடுக்குற இடத்துக்கு வரணும். அதுதான் நான் உட்பட இங்க வந்திருக்கிற எல்லா சான்றோர்களுக்கும் பெருமை. ஏற்படுத்துங்களா அந்த பெருமையை? அதனால உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க அப்பா அம்மாவுக்கு, பெற்றோர்களுக்கு, இந்த ஸ்கூலுக்கு, உங்கள் சக நண்பர்களுக்கு எல்லாருக்குமே பெருமை. அதனால்தான் திருக்குறள் வந்து கடந்த 26 வருஷமா நடத்திட்டு வராங்க. இந்த இடத்துல வந்து 4 வருஷமா நடத்துறாங்க. நான் யோகா ஒரு வருஷமா இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு மட்டும் இலவசமா நடத்திட்டு இருந்தேன். ஆனா இப்போ ஒரு வாரமா எல்லாருக்குமே சேர்த்து நம்ம வந்து யோகா நடத்திட்டு வரோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தினம். இதை வந்து எப்போ உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னோம்னா, இதை நீங்க டெய்லி திருக்குறளையும் மனப்பாடம் பண்ணணும், யோகாவையும் டெய்லி செய்யணும். நம்ம சான்றோர்கள் மகிழத்தக்க அளவுல, இப்ப கொடுத்தவங்க எல்லாமே பெரியவங்க மகிழத்தக்க அளவுல நீங்க நல்லா முன்னேறி காமிங்க. இதுதான் ரைட்டா? அப்புறம் அவர் சொன்ன மாதிரி பேருரை ஆயிடும். அதனால இதோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி நம்முடைய சான்றோர்களுக்கு, பெரியவர்களுக்கு மிக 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 என்னுடைய ஆத்மார்த்தமான, இதயபூர்வமான, மனப்பூர்வமான நன்றியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.